இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு கிராம பகுதினா நம்மளோட பெரிய சோரகை கிராமம் தான். இந்த ஊரை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த ஆலமரத்து பஸ் ஸ்டாப்பு, இந்தாண்ட செங்காட்டூர் பிரிவு, அந்தாண்ட வந்து அரியாம்பட்டி, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பிரிவுகள் ஊர்கள் இருக்குது. இந்த ஊரெல்லாம் தாண்டி இந்த ஸ்கூல்னு சொல்லும்போது நான் வந்து இந்த ஸ்கூல்லையும் படிச்சிருக்கேன் ரெண்டாவது வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த சென்றாய பெருமாள் கோயில் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து முதல் முதல்ல திறந்து வச்ச இந்த சென்றாயர் பெருமாள் கோயில் தான். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியும் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அந்த விசேஷம் பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருவிழானா சின்ன சோரகை பெரிய சோரகை சம்மந்தப்பட்டு நிறைய இந்த செலிப்ரேஷனே பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய சோரகை உள்ளூர் கிராமங்களில் நிறைய பண்டிகைகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்தாண்ட சிவன் கோயில், அதுக்கும் பக்கத்தால் கோமாளி பாட்டப்பன் முனியப்பன் கோயில் இருக்குது. இது எல்லாமே இந்த சோரகை சின்ன சோரகை கிராமத்தை சுற்றியும் கரட்டுப்பட்டி சுற்றியும் வந்து இருக்கிற உள்ளூர்கள். இந்த உள்ளூர்களில் இருக்கிற நண்பர்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் ஃபாலோ கொடுத்துருங்க.